கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி தீர்க்காயுசை தரும் மருந்து. பாருங்க, உலகத்தில் எல்லா மனுஷர்களுக்கும் தாங்கள் அதிக நாட்கள் ஜீவனோடு இருக்க வேண்டும் என்கிறதான ஆசை உண்டு. இப்படியாக ஒரு செய்தியை நான் கேள்விப்பட்டேன். ஒரு பிரபலமான மனுஷன் இந்த உலகத்திலே தான் 150 வயது வரை வாழ வேண்டும் என்பதற்காக தன்னோடு கூட அநேக மருத்துவர்களை, ஆலோசகர்களை வைத்து கொண்டாராம். இதனால் அவர் உலகத்துக்கு முன்பாக இப்படியாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தார். என்னால் 150 வயது வரை வாழ முடியும் என்று சொன்னாராம். என்ன நடந்தது தெரியுமா? ஒரு நாள் தன்னுடைய 50வது வயதில் பரிதாபமாய் மரித்து போனார் என்கிறதான ஒரு செய்தியை கேள்விப்பட முடிந்தது. ஆம், எனக்கு அன்பான தேவச்சனமே, இன்றைக்கு அநேக தீர்க்காயுசை தேடி உலகத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இதனால் இவர்களுக்கு சமாதானம் கிடைக்கிறதா? இல்லை. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 1-2 வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரிடத்திலே இருக்கிற ஜீவ போதகம் யாருக்கெல்லாம் கிடைக்கிறதோ அவர்கள் இந்த உலகத்திலே தீர்க்காயுசுள்ளவர்களாய் மாறுகிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே உங்கள் நாட்கள் பெருக வேண்டும், உங்களுடைய ஜீவன் அதிக நாள் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் கடந்து செல்லுங்கள். அவரிடத்தில் உங்களுக்கான மருந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். ஆகவே எனக்கு அன்பான தேவச்சனமே, ஒரு விசை கூட உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். கர்த்தருடைய போதகம் ஒரு மனுஷனிடத்தில் இருக்கும்போது அவன் தீர்க்காயுசுள்ள மனுஷனாய் மாறிவிடுகிறான் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.